இலவசம், குடிநீர் இலவசம் கொடுத்திருந்தா அவன்கிட்ட நம்ம பிச்சைக்கார மாதிரி மாசம் மாசம் ரேஷன் கடையில போய் கை நீட்டணும், வேன்காரன்ட்ட போய் நிக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப மக்களுக்கு ஒரு ஒரு குழந்தை இருக்குமா, நீங்க அம்மா உங்க குழந்தைய கடைக்கு கொண்டு போறீங்க, அந்த கடையில போய் நிக்கிற போது குழந்தை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தா அந்த குழந்தை உருப்படாது. குழந்தைக்கு எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதா ஒரு அம்மா. அது மாதிரி ஒரு அரசாங்கம் கேட்க மக்கள் கேட்கறது எல்லாத்தையும் கொடுக்கறதுல ஒரு அரசாங்கம். மக்கள் எது கேட்டாலும் மக்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இது நல்லது, இது கொடுக்க கூடாது, கல்விதான் நல்லது கொடுக்கணும், மருத்துவம் தான் நல்லது கொடுக்கணும், குடிநீர் தான் நல்லது கொடுக்கணும், மூணையும் இலவசமா கொடுக்கணும். இந்த ஓசி அரிசி, ஓசி மிக்சி, ஓசி கிரைண்டர், ஓசி ஆடு, ஓசி மாடு, ஓசி டிவி, ஓசியில தொண்ணூத்தி ஏழு பேருக்கு கருணாநிதி பிறந்த நாளுக்கு கல்யாணம், ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு அறுபத்தி எட்டு பேருக்கு ஓசியில கல்யாணம். நல்ல வேளை ஓசியில புள்ளதான் கொடுக்கல, மத்த எல்லாத்தையும் வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அவ்வளவு தூரத்துக்கு நம்மளை எவ்வளவு கேவலமா நினைச்சிருப்பான்னா இந்த செயலெல்லாம் செய்வான்னு நினைச்சு பாருங்க. தேர்தல் வந்தா ஐநூறு கொடுப்பானா ஆயிரம் ரூபாய் கொடுப்பானு கை நீட்டுற அளவுக்கு நம்மள பிச்சைக்காரனோட கேவலமா வச்சுட்டான். அவனுக்கு நீங்க மறுபடியும் மறுபடியும் ஓட்டை போட்டு தேர்ந்தெடுக்கிறது. இப்ப நான் ஒரு ஒரு துண்டறிக்கை பார்த்தேன், எல்லா இடத்துலயும் ஒட்டிருக்கேன், தேர்தலை புறக்கணிக்கிறோம். புறக்கணிச்சு நீங்க புறக்கணிக்கிறதால ஒண்ணுமே இல்லை, அவன் ஜெயிச்சிருவான். ஜெயிச்சுட்டு திருப்பி நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க தேர்தலை புறக்கணிச்சால் தானே எவனுக்கு போட்டு போட்டீங்க அவன்கிட்ட போய் கேளுங்கன்றியா. எப்படி தேர்தலை ஓட்ட நீங்க மாத்தி போடணும், அப்பதான் அவனுக்கு பயம் வரும். இந்த ஊரு ஓட்டு வாங்கிட்டு நம்ம ஏமாத்திட்டோம், பஸ் ஸ்டாண்டு கட்டி தருவோம்னு சொன்னோம் கொடுக்கல, பேருந்து நிலையக்கடை அமைப்போம்னு சொன்னோம், சமாதான கூட்டம் எல்லாம் வச்சோம், ஆனா ஏமாத்திட்டோம், அந்த நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தெரியணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அதை விடுங்க, நம்ம மாமா அந்த கட்சியில இருக்காரு, நம்ம சித்தப்பா அந்த கட்சியில இருக்காரு, நைட்ல வந்து பணத்தை கொடுத்துருவான். மூணு ஓட்டு நம்ம ஏமா மூணு ஓட்டு இல்ல மாமா, எங்களுக்கு நாலு ஓட்டு, உங்க மருமகனுக்கு ஓட்டு வந்துருச்சு உங்களுக்கு தெரியாதா? அடேங்க அப்பா, அவன் எதோ கண்டுபிடிக்கான், நம்ம ஓட்டு வந்ததை கண்டுபிடிச்சுக்கிட்டு அந்த ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுங்கன்னு வாங்க. நான் கேக்குறேன், அந்த ஒரு நாள் காசு எதுக்கு பெறும்? ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வச்சுதான் வருஷம் முழுக்க நம்ம சாப்பிடுறோமா? சிந்திச்சு பாருங்க. அவன் கொடுக்குற காசை வச்சா அஞ்சு வருஷம் சாப்பிடுறோம். ஏங்க இப்ப ஒரு பிச்சைக்காரன் கூட இப்ப நிலைமை என்ன தெரியுமா? முன்னாடி எல்லாம் ஒரு ரூபா கொடுங்க ரெண்டு ரூபா கொடுங்கன்னாங்க, அதுல பாதி பேர் குடிக்கிறதுக்கே பிச்சை எடுக்குவேன். அவன் நேரடியா கேக்குறான், ஒரு குவார்டருக்கு வர்ற மாதிரி கொடுத்துருங்க தலைவா, நிறைய பேர்த்து பிச்சை எடுக்க முடியலங்க. நார்மல் பிச்சைக்காரன் என்ன சொல்றான், ரெண்டு இட்லி வாங்கி கொடுங்க. ஏன் இட்லி எட்டு ரூபா பத்து ரூபா ஆகி போச்சு, பத்து பேர்த்த பிச்சை எடுத்தாலும் சாப்பிட முடியாது, ரொம்ப பிஸியா இருக்க, நேரடியா ரெண்டு இட்லியை வாங்கி கொடுங்க, ஒரு டீயை வாங்கி கொடுங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், ஐநூறு ரூபா வாங்குறோம் ஓட்டுக்கு. அஞ்சு வருஷம், வருஷத்துக்கு மூணு எத்தனை நாள், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு கணக்கெடுத்து போட்டா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சு நாள் வருது. அதை கழிச்சு ஒரு பெருக்கி வகுத்து ஐநூறு ரூபாய பார்த்தா இருபத்தேழு பைசா பிச்சைக்காரன் மதிக்க மாட்டான், காரி தூணு துப்பிட்டு போயிருவான். அதை வாங்கிக்கிட்டு நம்ம ஓட்டு போட்டுட்டு அவன் என்ன கேக்குறான், சும்மா ஓட்டு போட்ட, காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, சும்மா ஓட்டு போட்ட, கோட்டர் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, சும்மா ஓட்டு போட்ட, கோழி பிரியாணி திருட்டு தானே ஓட்டு போட்ட அப்படின்னு நம்மளை கேக்குறான்னா, நாமெல்லாம் வாக்கு செலுத்திய வரி செலுத்திய மக்களை பார்த்து இவன் நம்மளை இவ்வளவு கேவலமா கேட்கறான்னு நீங்க நினைச்சு பாருங்களேன், நம்ம நிலைமை என்ன ஆகி போச்சு.
அப்ப நம்ம உரிமை வித்ததுதான் தப்பு. நம்ம வாக்குரிமை என்னைக்குமே விற்க கூடாது. நேர்மையா போடணுங்க. நம்ம ஓட்டு ஜெயிக்கு தோக்குது, நாம ஜெயிக்கிறோம் தோக்குறோம், ஆனால் நம்ம வாக்கு சரியா. இதுல வேற இந்த கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் ரொம்ப பண்பானவங்க, அன்பானவங்க. எப்பயுமே யார் நம்மளை அடிக்கிறாங்களோ அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. எங்க அன்னை தெரசா சொன்ன மாதிரி ஒரு கணத்துல அடிச்சா மறு கணத்தை காட்டுன்னு சொன்ன மாதிரி எங்க இயேசுநாதரும் சொல்லி கொடுத்தாரா என்னமோ. அவர்களும் அடிச்ச வேண்டிய திருப்பி திருப்பி தலையை தலையை கொடுக்காங்க, கொட்டுங்க கொட்டுங்க. ஏன் நீங்க வேற யாருக்கும் ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துருந்தா கிறிஸ்டின் இந்துன்னு அழிச்சு கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாம் அழிச்சிருவாங்க அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அழிக்கிறது யாரு, காப்பாத்துறது யாரு பார்த்தா கர்த்தர் கிடையாது, கருணாநிதி தான் காப்பாத்துவாரு அப்படின்னு நினைச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலே கர்த்தர் மேல நம்பிக்கை இருந்தா கருணாநிதி மொதல் தோற்கடிக்கணும். நினைச்சு பாருங்க, தேவாலயம் முக்கியமா அறிவாலயம் முக்கியமா? உங்களுக்கு தேவை தேவாலயம் தான். நீங்க ஓட்டு போட வேண்டிய இடம் நாம் தமிழர். அறிவாலயம் திமுக கிடையாது. திமுக மாதிரி ஒரு திருட்டு பேரை நீங்க பார்க்கவே முடியாது. உங்க ஓட்டை வாங்கி வாங்கி உங்களை அடமான வைக்கிறதே கருணாநிதி ஸ்டாலின் தான். மொத்தம் இந்த தமிழ்நாட்டுல ஐம்பது லட்சம் பேர் இருக்கோம் ஓட்டு, கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எல்லாரும் எதை நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம்? இந்த பிள்ளைக்கு அம்மா சோறு விட்டோம். ஆறு மணிக்கு மேல ஆச்சுன்னா கொஞ்சம் இருட்டா இருக்கு பாருங்க. அங்க இருந்து நம்ம தம்பி வந்துகிட்டு இருப்பியான், அந்த பாரு மாமா வரான் பாரு, உன் சோத்தை பிடிக்கிட்டு இருப்பியான் அப்படின்னு புள்ள சாப்பிடும். இன்னும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இருட்டா தெரியும், இருட்டை காட்டி பூச்சாண்டி வந்துடும், ஒழுங்கா சாப்பிடு அப்படிமா. அந்த மாதிரி பிஜேபி தான் பூச்சாண்டி. இந்த பூச்சாண்டியை காட்டி காட்டி காட்டியே திமுக இவ்வளவு நாளும் பொழப்ப ஓட்டிக்கிட்டே இருக்கான். அதனால நீங்க சிந்திங்க, உங்க நீங்க போடுற ஓட்டு உங்களுக்கானது கிடையாது, உங்க பிள்ளைகளுக்கானது. இந்த அரசியல் வலிமை வாய்ந்ததுங்க, இந்த அரசியல் வலிமை வாய்ந்தது. சிஏன்னு ஒரு சட்டம் கொண்டது பாஜக, அதை கொண்டு வந்தது காங்கிரஸ், அதை அமல்படுத்தியது பாஜக. என்ஐஏ ஒரு சட்டம் கொண்டு என்ஐஏ சட்டம் கொண்டு வந்தது காங்கிரஸ், அதை அமல்படுத்தியது பாஜக. காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சது திமுக. எல்லாத்தையும் மன்னிச்சிடுறாங்க. தமிழர்கள் மொழி தமிழ் பள்ளி பேசுகிற ஒன்றரை லட்சம் பேர் படுகொலை பண்ண கூட்டணி கட்சியான திமுக. அந்த கோழி அழுகுறது நமக்கா தெரியும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களோட உழைப்பை உறிஞ்சுதுங்கிற இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், இந்த பிஜேபி நாலு பேரையும் நீங்க ஏமாத்தி மாற்று பிள்ளைகளுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தான் கட்டாயம் ஒரு வாய்ப்பு வரும். இல்ல நாங்க எல்லா கட்சியிலும் தான் காசு வாங்குறோம், ஒரு கட்சியிலே காசு வாங்குறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மூணு பேர்த்த காசு வாங்கிட்டு ரெண்டு பேரை ஏமாத்தக்கூடாது, ரெண்டு பேர்த்த காசு வாங்கிட்டு ஒரு ஆளை ஏமாத்தக்கூடாது. திமுக காசு கொடுக்கும், அதிமுக காசு கொடுக்கும், பிஜேபி காசு கொடுக்கும், வாங்குங்க. கம்மியா வாங்காதீங்க, கொஞ்சம் கூட்டி கேளுங்க. ஏன்னா பன்னி பத்தாயிரம் ரூபா, நாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபா, கழுத பதினஞ்சாயிரம் ரூபா, எரும மாடு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. நம்ம மனுஷன் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி கூட்டி கேளுங்க. இப்படி ஓட்டி கேப்பா அப்ப அஞ்சு லட்சம் கொடுறா அப்படின்னு கேளுங்க. அப்படி ஏதாவது கொஞ்சம் அதிகமா வாங்குங்க. ஒருத்தர் ரெண்டு பேரை ஏமாத்தாதீங்க, மூணு பேரை ஏமாத்துங்க, துட்டு கொடுக்காத எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
வாக்கை விற்பது என்பது இந்த நாட்டுக்கு செய்கிற துரோகம். ஓட்டுக்கு துட்டு கொடுக்கறதுன்னு பாவம், அந்த ஓட்டுக்கு துட்டை வாங்கிட்டு ஓட்டுக்கு ஓட்டை போடுறது அதை விட தேச துரோகம். அதை நல்லா சிந்திச்சு நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு நாள் தான் காசு கொடுப்பான், ஒரு நாள் தான் வணக்கம் போடுவான். ஏன் சொல்லுங்க? ஓட்டுன்னு ஒண்ணு உங்ககிட்ட இருக்கு போய் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களை மனுஷனா கூட மதிக்க மாட்டான். ஆனா இந்த பிள்ளைகள் பதிமூணு ஆண்டு காலமாக எங்க அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக இந்த அரசியல் களத்தில் நிற்கிறோம். ஒரு மாற்று அரசியல் தத்துவத்தை விரும்புறோம். இந்த இலவசங்கள் எல்லாம் வேண்டாம், கல்வி, மருத்துவம், குடிநீர் இலவசமா கொடுக்கணும். நம்ம மண்ணுல கிடக்கிற வளம், அந்த வளத்திலிருந்து பொருளாதாரம், அதன் மூலமாக வாழ்க்கை, நம்ம பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, இப்படி நிறைய கனவுகளோடு, ஆயிரம் கனவுகளோடு உங்களை தேடி சுத்தி சுத்தி வர்றோம். இந்த முறை பைக் சின்னம் மறந்துடாதீங்க, நாம் தமிழர் கட்சியோட சின்னம். போன முறை இருந்த விவசாயி கிடையாது, மைக்கு. நான் சத்தமா உங்ககிட்ட பேசுற பாருங்க, இதுக்கு பயன்படுற மைக்கு. தேவாலயத்துல ஃபாதர் பேசுவாரா, அதுக்கு பயன்படுறது மைக்கு. கோயில்ல அங்க இருந்து மாரியாத்தா பாட்டு ஒலிக்குமா, அதுக்கு பயன்படுறது மைக்கு. கல்யாண வீடுன்னு நமக்கு எப்படி தெரியும்? மைக் செட் போட்டாதான் தெரியும். அப்படி எல்லாருக்கும் தெரிய வைக்கிறது மைக்கு. இங்க நாம சத்தம் பேசுறோம்ல, இதே தேவைய இந்த மண்ணுக்கு இந்த இந்த ஊருக்கு பஸ் ஸ்டாண்டு வேணும், பேருந்து நிறுத்தம் வேணும் அப்படின்னு பாராளுமன்றத்தில் நான் பேசுறேன்னா கூட பயன்பட போறது மைக்கு. அந்த மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்களுக்கு பேருந்து நிலையம் வேணும்னா மைக்கு ஓட்டு போடுங்க. இல்ல வேண்டாம் தம்பி, காலங்காலமா நமக்கு புலம்பிக்கிட்டே இருந்துக்கிறோம், ஒரு பிரச்சனை இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா திமுக ஓட்டு போடுங்க, அதிமுக ஓட்டு போடுங்க, பிஜேபி ஓட்டு போடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். அதனால நான் நம்பிக்கையோட மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. அடுத்த முறை நாங்க இங்க வருகிற போது உங்கள் தேவை தீர்ந்து போயிருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் mic sinnam, mic sinnam, mic sinnam.